பம்பாய் கொள்ளையர்கள் பை சத்யஜித்ரே. அத்தியாயம் 10. குப் குப் என புகையை கக்கியபடி பழங்காலத்து இன்ஜின் ஒன்று கண்ணுக்கு தெரிந்தது. அதற்கு பின்னால் 8 பெட்டிகள். சரியாக 1 மணி அடிக்க 5 நிமிடங்கள் இருக்கும்போது அது லெவல் கிராசிங்கில் வந்து நின்றது. தூரத்திலிருந்து பார்க்கும்போதே அந்த வண்டி தொடரில் ஒரே ஒரு முதல் வகுப்பு பெட்டி இருந்ததை எங்களால் பார்க்க முடிந்தது. மற்ற பெட்டிகளில் ஏற்கனவே பயணிகள் இருந்தனர். மதரென்னில் ட்ரெயின் புறப்படும் போதே அவர்கள் அங்கே அமர்த்தி வைக்கப்பட்டிருந்தார்கள். ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் என இந்த பயணிகள் இருந்தனர். அவர்களில் இளைஞர்களும் இருந்தனர், முதியவர்களும் இருந்தனர். ட்ரெயின் வந்து சேர்ந்த உடனேயே கோஷால் மிகவும் பிஸியாகிவிட்டார். ஒரு கேமராவிலிருந்து மற்றொரு கேமராவிற்கும் கதாநாயகனுக்கும் வில்லனுக்குமாக இங்கே இருந்து ஒரு உதவியாளரிடமிருந்து அங்கிருக்கும் மற்றொரு உதவியாளன் என அவர் பறந்து கொண்டிருந்ததை காண முடிந்தது. தயாரிப்பாளரின் பணம் மட்டுமே ஒரு திரைப்படத்தை உருவாக்கி விடாது என்பதை லால்மோகன் பாபுவும் கூட ஒப்புக்கொள்ள வேண்டியதாயிற்று. கதாநாயகன் அர்ஜுன் மேக்ரோத்ரா தயாராக இருந்தார். கருப்பு கண்ணாடி அணிந்தபடி அவரது காரின் ஸ்டீரிங் வீலை பிடித்தபடி அமர்ந்திருந்தார். அவருக்கு அருகே 2 பேர் நின்றிருந்தனர். அவரது எடுபிடிகளாக இருக்கக்கூடும். திறந்த ஜீப் ஒன்றும் தயாராக இருந்தது. அதன் மேல் 3 கால்களின் மீது கேமரா ஒன்று வைக்கப்பட்டிருந்தது. விக்டரும் அவரது ஆட்களும் ஏற்கனவே தங்களது குதிரைகளுடன் புறப்பட்டு சென்றிருந்தார்கள். ஓடும் ரயில் வண்டியிலிருந்து சிக்னல் கிடைத்ததும் அவர்கள் குறிப்பிட்ட மலைப்பகுதியிலிருந்து குதிரையில் வருவார்கள். பின்னர் அவர்கள் வண்டியோடு கூடவே குதிரை மீது வருவார்கள். என்ஜினை நோக்கி மிக்கி போவதை நான் பார்த்தேன். அவரோடு கூடவே கோஷாலின் உதவியாளர் ஒருவரும் சென்றார். என்ன செய்வதென்று எங்களுக்கு தெரியவில்லை. கோரே இருப்பதற்கான அறிகுறியே தென்படவில்லை. அவர் இந்த வண்டியில்தான் இருக்கிறாரா? அதை சொல்வதற்கான வழி ஏதும் இல்லை. இப்பொழுது கூட்டம் கலைந்து போயிருந்தது. என்ன செய்வதென்று யாரும் எங்களுக்கு சொல்லவில்லை. லால்மோகன் பாபுவிற்கு இருப்பு கொள்ளவில்லை. என்ன நடக்கிறது பெலுபாபு? எல்லோரும் நம்மை சுத்தமாக மறந்துவிட்டார்களா என்று கேட்டார் அவர். நம்மை முதல் வகுப்பு பெட்டியில் ஏறும்படி கூறினார்கள். இங்கே ஒரே ஒரு பெட்டிதான் இருக்கிறது. எனவே அதில் நாம் ஏற வேண்டும். எதற்கும் இன்னும் 2 நிமிடம் பொறுக்கலாம். அவர் சொன்ன 2 நிமிடங்கள் முடிவதற்கு முன்னதாகவே என்ஜினின் விசில் சத்தம் கேட்டது. சுதர்ஷன் தாஸ் எங்களை அழைக்கும் குரல் கேட்டது. வாருங்கள் இந்த பக்கம்.
எங்களது பைகளை இறுக்கி பிடித்தவாறு முதல் வகுப்பு பெட்டியை நோக்கி ஓடினோம். அந்த பெட்டியின் கதவருகே வந்தார் தாஸ். ஏற்பாடுகளை பற்றி எனக்கு தெரியாது. கோரே இன்னும் அரை மணி நேரத்தில் இங்கு வந்துவிடுவார் என்று யாரோ என்னிடம் சொன்னார்கள். முதல் காட்சி எடுத்து முடிந்ததும் இந்த வண்டி மீண்டும் இங்கே திரும்பி வந்துவிடும். நாங்கள் பெட்டிக்குள் ஏறினோம். பெஞ்சின் மேல் வைக்கப்பட்டிருந்த பெரிய பிளாஸ்க் ஒன்று எங்களை வரவேற்றது. அதனோடு கூடவே 4 வெள்ளை அட்டை பெட்டிகள் இருந்தன. எல்லா பெட்டியிலும் சபரி ரெஸ்டாரண்ட் என்ற பெயர் அச்சிட்டிருந்தது. வேறு வகையாக சொல்ல வேண்டுமென்றால் அதில்தான் எங்களது மதிய உணவு இருந்தது. மிகவும் பிஸியாக இருந்த போதிலும் அதற்கிடையே கோரேயின் பொறுப்பை என்னவென்று சொல்வது? இப்பொழுது மீண்டும் ஒரு விசில் சத்தம் கேட்டது. இப்பொழுது ட்ரெயின் ஒருவித குலுக்கலுடன் கிளம்பியது. வெளியே நடக்க உள்ள செயல்களை காண நாங்கள் அனைவரும் எங்களை தயார்படுத்திக் கொண்டோம். இது முற்றிலும் புதியதொரு அனுபவமாக இருக்கப் போகிறது. எனவே நாங்கள் மிகுந்த உற்சாகத்தில் இருந்தோம். வண்டி இப்பொழுது வேகம் பிடித்தது. இருப்பு பாதைக்கு வலது புறத்தில் ஒரு சாலை சென்று கொண்டிருந்தது. இடது புறத்தில் சற்று நேரத்தில் எங்களால் மலைகளை காண முடியும். கொள்ளையர்கள் இடது புறத்திலும் கதாநாயகன் வலது புறத்திலும் வருவார்கள். சற்று நேரத்திற்கு பிறகு எங்கள் வண்டி வேகமாக சென்று கொண்டிருந்த போதே அதில் பொருத்தப்பட்டிருந்த கேமரா தெரியும்படி ஜீப் சாலையில் வந்து கொண்டிருந்தது. அதைத் தொடர்ந்து கதாநாயகனின் கார் வந்து கொண்டிருந்தது. இப்பொழுது கதாநாயகன் மட்டுமே காரில் இருந்தார். அவரது எடுபடிகள் எல்லாம் போய்விட்டார்கள். ஜீப்பில் இருந்த கேமரா அவரை பார்த்து கொண்டிருந்தது. கேமராமேனை தவிர வேறு 3 பேரும் அந்த ஜீப்பில் இருந்தனர். அவர்களில் ஒருவர் கோஷாலின் உதவியாளர். ஒரு மைக் மூலமாக அவர் பேசிக்கொண்டிருந்தார். அவர் கதாநாயகனை இடது பக்கமாக பாருங்கள், இப்பொழுது வலது பக்கம் பாருங்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். இரண்டாவது கேமராவை திரு கோஷால் இயக்கிக் கொண்டிருந்தார். அந்த கேமரா ரயில் வண்டியில் ஒரு பெட்டியில் பொருத்தப்பட்டிருந்தது. மூன்றாவது கேமரா வண்டியின் பின்பக்கத்தில் கடைசி பெட்டியின் கூரையின் மேல் வைக்கப்பட்டிருந்தது. கதாநாயகன் அவ்வளவு வேகமாக வண்டியை ஓட்டவில்லை. அது எனக்கு ஏமாற்றத்தை அளித்தது. ஆனால் ஃபெலுடா எனக்கு சொல்லி தந்தார், திரைப்படத்தில் அது வேகமாக போவது போலவே தோன்றும். ஏனென்றால் குறிப்பிட்ட இந்த காட்சியை படம் பிடிக்கும் போது கேமராவின் வேகம் குறைக்கப்பட்டிருக்கும். அவர் மேலும் சொன்னார், அதுபோக அந்த காரும் கூட நீ நினைப்பது போல மெதுவாக போகவில்லை. ஏனென்றால் நமது வண்டிக்கு ஈடாக அது செல்ல வேண்டும். நமது வண்டி வேகமாகத்தானே போகிறது.
உண்மைதான், அதை பற்றி நான் யோசிக்கவில்லை. ஒரு சில நிமிடங்களில் கதாநாயகனின் காரும் கேமரா இருந்த ஜீப்பும் எங்களது பெட்டியை தாண்டியவாறு சாலையில் சென்று கொண்டிருந்தது. இது பழைய மாதிரியான ரயில் பெட்டி என்பதால் ஜன்னலின் குறுக்கே கம்பிகள் ஏதும் இல்லை. மீதமுள்ள காட்சி எப்படி படமாக்கப்படுகிறது என்பதற்காக ஜன்னலில் இருந்து வெளியே எட்டி பார்க்க நான் விரும்பினேன். ஆனா ஃபெலுடா என்னை தடுத்து நிறுத்திவிட்டார். ஜெட் பகதூர் படத்தை தியேட்டரில் பார்க்கும்போது நீ ஜன்னலிலிருந்து வெளியே எட்டி பார்க்கும் காட்சியையும் இருந்தால் உனக்கு எப்படி இருக்கும்? எனது தலையை வெளியே நீட்டி பார்க்க வேண்டும் என்ற உந்துதலை அடக்கிக் கொள்ள வேண்டியிருந்தது. எதிர்பக்கத்தில் ஜன்னல் ஓரமாக உட்கார்ந்து கொள்ளலாம் என்று நான் இருக்கை விட்டு எழுந்தேன். நான் எழுந்ததுமே குல்பகர் சென்ட் மணம் என் மூக்கை துளைத்தது. ஃபெலுடா எனக்கு பக்கத்தில் இல்லை என்பதை அப்பொழுதுதான் நான் உணர்ந்தேன். அவர் எழுந்து பெட்டியின் எதிர்பக்கமாக கடைசி பகுதிக்கு சென்றிருந்தார். பாத்ரூமுக்கு செல்லும் கதவின் மீது அவரது பார்வை பதிந்திருந்தது. அவரது கை சட்டைப்பை மீது இருந்தது. இதனால் பயன் ஏதும் இல்லை. மிஸ்டர் மித்தர், உங்கள் துப்பாக்கியை வெளியே எடுக்க வேண்டாம். ஏற்கனவே ஒரு துப்பாக்கி உங்களை குறிப்பார்த்து கொண்டிருக்கிறது என்று ஒரு குரல் கேட்டது. எங்களுக்கு இடதுபுறத்தில் இருந்த கதவு திறந்து கொண்டது. ஒரு ஆள் உள்ளே நுழைந்து வெளியேறும் வழியை தடுத்து நின்று கொண்டான். அவனது கையில் துப்பாக்கியும் இருந்தது. அவனை இதற்கு முன் எங்கோ பார்த்திருக்கிறேன். ஆமாம், அந்த சிவப்பு சட்டைக்காரன் தான் இவன். ஆனால் இன்று வேறு விதமாக உடையணிந்திருந்தான். அவனை விமான நிலையத்தில் பார்த்தபோது அவனிடம் தெரிந்த முகபாவத்திற்கும் முற்றிலும் மாறாக இப்பொழுது கொடூரமான தோரணை வெளிப்பட்டது. அவனை இப்பொழுது பார்க்கும்போது இந்த மனிதன் ஒரு கொலைகாரன் என்பதில் எனக்கு எந்தவித சந்தேகமும் எழவில்லை. அவன் கொஞ்சம் கூட தயங்காமல் கொல்ல துணிபவன் என்பது நன்றாகவே தெரிந்தது. அவன் கையிலிருந்த துப்பாக்கி ஃபெலுடாவை குறிப்பார்த்து கொண்டிருந்தது. பாத்ரூமுக்கு செல்லும் கதவு இப்பொழுது முழுமையாக திறந்தது. பெட்டி முழுவதும் குல்பகார் சென்ட் மணம் கமழத் துவங்கியது. சன் சன் என்று லால்மோகன் பாபு திக்கினார். பின்பு அந்த குரலும் மங்கி போனது. பயத்தில் அவரது உடம்பே சிறிதாக சுருங்கி போனது போல் தோன்றியது. ஆமா, நான் தான் சன்யால். எனது உண்மையான வேலை உங்களுடன் தான் மிஸ்டர் கங்குலி. அந்த பாக்கெட் இப்பொழுது உங்களிடம்தானே இருக்கிறது. பையை திறந்து அதை என்னிடம் கொடுங்கள். அப்படி கொடுக்க மறுத்தால் என்ன நடக்கும் என்று நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. பா பா பாக்கெட்டா?
நான் எந்த பாக்கெட்டை சொல்கிறேன் என்று உங்களுக்கு நன்றாகவே தெரிந்திருக்கும் இல்லையா? உங்களது சொந்த புத்தகத்தின் பிரதியை கொடுப்பதற்காக ஒன்றும் நான் அன்று கல்கத்தா விமான நிலையத்திற்கு உங்களை சந்திக்க வரவில்லை, அப்படித்தானே? உண்மையான பாக்கெட்டை என்னிடம் கொடுங்கள். நீங்கள் தப்பாக நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த பாக்கெட்டு திரு கங்குலிடம் அல்ல, என்னிடம்தான் இருக்கிறது. ரயிலின் வேகத்தால் ஏகப்பட்ட சத்தம் எழுந்ததால் பேசிய எல்லோருமே உரக்கத்தான் பேச வேண்டியிருந்தது. ஆனால் ஃபெலுடா மெதுவாகவும் தெளிவாகவும் பேசினார். அப்படி இருந்த போதிலும் அவரது வார்த்தைகள் சன்யாலின் காதுகளில் விழுந்தன. அவரது கண்ணாடிக்கு பின்னே இருந்த கண்கள் இதை கேட்டதும் ஒளி வீசின. புனித வாழ்க்கை நூலின் பல பக்கங்களை நீங்கள் வீணடித்திருக்கிறீர்கள். அதனால் உங்களுக்கு சிறப்பாக பலன் ஏதும் கிடைக்காதா என்ன? ஃபெலுடா இன்னமும் அமைதியாகத்தான் பேசிக்கொண்டிருந்தார். அவர் வார்த்தைகளை அளந்துதான் பேசினார். சன்யால் அந்த அடியாளை ஓரக்கண்ணால் பார்த்து கடுமையான குரலில் சொன்னார். இந்த ஆள் ஏதாவது தகராறு செய்தால் உடனடியாக தீர்த்து கட்டு. மிஸ்டர் மித்தர், உங்கள் கைகளை மேலே தூக்குங்கள். ரொம்பவும் ரிஸ்க் எடுப்பதாக உங்களுக்கு தோன்றவில்லை? ஃபெலுடா கேட்டார். விரும்பியது உங்களுக்கு கிடைத்தாலும் கூட நீங்கள் எங்களை விட்டுவிடப் போவதில்லை. எப்படி இருந்தாலும் எங்களை தீர்த்து கட்டத்தான் போகிறீர்கள். ஆனால் இந்த வண்டி நின்ற பிறகு உங்களுக்கு என்ன நடக்கப் போகிறது? அதை பற்றி நீங்கள் கொஞ்சமாவது யோசித்தீர்களா? சன்யாலின் முகத்தில் வஞ்ச புன்னகை வெளிப்பட்டது. அது மிகவும் சுலபம். நான் இங்கே இருக்கிறேன் என்று யாருக்கும் தெரியாது. இந்த வண்டியில் நிறைய பயணிகள் இருக்கிறார்கள். அவர்களிடையே நான் மிக சாதாரணமாக மறைந்து போய்விட முடியும். உங்களது சடலங்கள் தான் இங்கே கிடக்கும். நான் வேறொரு பெட்டிக்கு சென்று விடுவேன். அது மிக மிக எளிது. இதற்கு முன்னால் ஃபெலுடாவும் நானும் பல வகையான சிக்கலான தருணங்களை சந்தித்திருக்கிறோம். அவை எளிதாக நம்பிக்கையை இழந்துவிடக் கூடாது என்று எனக்கு கற்றுத்தந்துள்ளன. ஆனால் இந்த தருணத்தில் அமைதியாக இருக்க நான் எவ்வளவு தீவிரமாக முயற்சி செய்த போதிலும் ஒரு விஷயம் எனக்குள் நடுக்கத்தை ஏற்படுத்தியது. அதுதான் நிம்மோவின் உருவம். இது போன்ற ஆட்களை பற்றி நான் கதைகளில் தான் படித்திருக்கிறேன். அவனது கண்களில் தெரிந்தது முழுமையானதொரு வெறித்தனம்தான். அவன் கதவை சாய்த்துவிட்டு அதன் மீது சாய்ந்து கொண்டிருந்தான். அவன் அணிந்திருந்த உயர்தர கைவேலைப்பாடு மிக்க பருத்தி சட்டை காற்றில் படபடத்துக் கொண்டிருந்தது. வண்டியின் ஆட்டத்தில் அவனது வலது கை லேசாக அசைந்து கொண்டிருந்தது. எனினும் அந்த துப்பாக்கி ஃபெலுடாவை நேராக குறிப்பார்த்து கொண்டிருந்தது. சன்யால் மெதுவாக முன்னேறி வந்தார். அந்த சென்ட் மணத்தால் என் நாசியே எரிந்தது. அவரது பார்வை ஃபெலுடாவின் பையில் நிலைத்திருந்தது.
அது ஒரு ஏர் இந்தியா பை. சன்யாலுக்கு முன்பாக இருந்த பெஞ்சில் வைக்கப்பட்டிருந்தது. லால் மோகன் பாபு எனக்கு பின்னால் நின்றிருந்தார். எனவே அவரது முகத்தை என்னால் பார்க்க முடியவில்லை. ஆனாலும் வண்டி எழுப்பிக் கொண்டிருந்த பலத்த சத்தத்தையும் மீறிய வகையில் ஆழமாக மூச்சு விட்டு கொண்டிருந்தார் அவர். ஏதோ ஒரு ஆஸ்மா நோயாளியின் மூச்சிறைப்பை போல அந்த சத்தம் கேட்டது. ட்ரெயின் அதன் வழியில் வேகமாக போய்க் கொண்டிருந்தது. அப்படியென்றால் திட்டமிட்டபடி படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கிறது என்றுதான் பொருள். தான் எவ்வாறு நிலைமையை மோசமாக்கியிருக்கிறோம் என்று கோரோவிற்கு தெரியுமா? சன்யால் உட்கார்ந்து அந்த பையை இழுத்து அதன் பூட்டு பகுதியை அழுத்தினார். ஆனால் பை திறக்கவில்லை. பை பூட்டியிருந்தது. சாவி எங்கே? எங்கிருக்கிறது சாவி? சன்யாலின் முகம் முழுவதும் தங்கு தடையற்ற கோபத்தால் அஷ்ட கோணலாக ஆகியிருந்தது. அதை எங்கே வைத்திருக்கிறாய்? எனது பாக்கெட்டில். ஃபெலுடா மிகவும் அமைதியாக பதிலளித்தார். எந்த பாக்கெட்டில்? வலது பாக்கெட்டில். அங்கேதான் ஃபெலுடா தனது துப்பாக்கியை வைத்திருப்பார் என்று எனக்கு தெரியும். சன்யால் எழுந்தார். இன்னமும் அவர் கோபத்துடன் தான் தோன்றினார். ஒரு சில நொடிகள் என்ன செய்வதென்று தவித்துவிட்டு அவர் திடீரென்று என் பக்கம் திரும்பினார். இங்கே வா, அவர் உரக்க கத்தினார். ஃபெலுடா என்னை பார்த்தார். சொன்னதை செய்வதையே அவர் விரும்புகிறார் என்று என்னால் கூறிவிட முடியும். நான் ஃபெலுடாவை நோக்கி முன்னேறிய போது வேறு ஒரு வித்தியாசமான சத்தம் என் காதுகளில் விழுந்தது. அது ட்ரெயின் எழுப்பிய சத்தம் அல்ல, குதிரைகளின் குளம்படி சத்தம். நான் உணர்வதற்கு முன்பாகவே வண்டி மலைப்பகுதியை அடைந்திருக்கிறது. வண்டியின் இடது பக்கம் இப்பொழுது மலைப்பகுதியாக இருந்தது. ஃபெலுடாவின் பாக்கெட்டில் நான் கைவிடுவதற்கு முன்பாகவே மலையிலிருந்து கொள்ளைக்காரர்கள் குதிரைகளில் வேகமாக இறங்கி வந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் வந்த வழி எங்கும் தூசிப்படலம் எழுந்தது. எனது விரல்களுக்கு முதலில் தட்டுப்பட்டது துப்பாக்கிதான், பின்பு சாவி தட்டுப்பட்டது. அவரிடம் கொடுத்துவிடு என்றார் ஃபெலுடா. நான் சாவியை சன்யாலிடம் கொடுத்தேன். ஃபெலுடாவின் கைகள் இன்னமும் உயர்ந்தபடியேதான் இருந்தது. சன்யால் பையை திறந்தார். எல்லாவற்றிற்கும் மேலாகவே அந்த புனித வாழ்க்கை புத்தகம் தென்பட்டது. சன்யால் அதை வெளியே எடுத்தார். ஜன்னலுக்கு வெகு அருகே குதிரைகளின் குளம்படி சத்தம் கேட்டது. ஒன்றல்ல, பல குதிரைகள் மலையிலிருந்து இறங்கி இப்பொழுது ரயிலுக்கு பக்கமாக ஓடி வந்து கொண்டிருந்தன. ட்ரெயினின் வேகத்திற்கு ஈடு கொடுப்பதாக அவற்றின் வேகம் இருந்தது. வேக வேகமாக பக்கங்களை புரட்டினார் சன்யால். பல பக்கங்களை ஒன்றாக ஒட்டி கொண்டிருந்த இடம் வந்ததும் புரட்டுவதை நிறுத்தினார்.
அதன் பிறகு அவர் செய்ததுதான் மிகவும் விசித்திரமாக இருந்தது. பக்கங்களை திருப்புவதற்கு பதிலாக அதை சுரண்டத் துவங்கினார். முதலில் அந்த பக்கங்களில் ஒன்று கிழிபட்டு சதுர வடிவில் ஒரு வெற்றிடத்தை காட்டியது. அவ்வாறு வெற்றிடத்தை உருவாக்குவதற்காக பக்கங்களுக்கு நடுவே வெட்டப்பட்டிருந்தது. சன்யால் அந்த ஓட்டைக்குள்ளே உற்று பார்த்தார். உடனேயே அவரது முகபாவம் மாறியது. காண கிடைக்காத காட்சியது. அவர் எதை எதிர்பார்த்தார் என்று கடவுளுக்கு தான் தெரியும். ஆனால் அந்த வெற்றிடத்திலோ சுமார் 8 சிகரெட் துண்டுகள், எரிந்து போன தீக்குச்சிகள், கணிசமான அளவில் சிகரெட் சாம்பல் ஆகியவை இருந்தன. நீங்கள் தவறாக எடுத்துக்கொள்ள மாட்டீர்கள் என்று நம்புகிறேன். அதை நான் ஆஸ்ட்ரேயாக பயன்படுத்தி கொள்ளும் ஆவலை என்னால் கட்டுப்படுத்திக் கொள்ள முடியவில்லை என்றார் ஃபெலுடா. சன்யால் இப்பொழுது போட்ட கூச்சல் அந்த ட்ரெயின் முழுவதும் கேட்டிருக்கும். இப்படியெல்லாம் செய்துவிட்டு தப்பித்துவிட முடியும் என்று நினைக்கிறீர்களா? உண்மையான பொருள் எங்கே? என்ன பொருள்? திருட்டு பயலே, நான் என்ன சொல்கிறேன் என்று உனக்கு புரியவில்லையா? புரிகிறது தான். இருந்தாலும் உங்க வாயாலேயே அது வெளிவர வேண்டும் என்றுதான் விரும்புகிறேன். அது எங்கே இருக்கிறது? எனது பாக்கெட்டில். எந்த பாக்கெட்டில்? இடது பாக்கெட்டில். கொள்ளைக்காரர்கள் இப்பொழுது எங்களது ஜன்னலுக்கு வெளியேதான் இருந்தார்கள். அந்த மலை இன்னும் அருகில் தெரிந்தது. ஜன்னல் வழியாக நிறையவே தூசி பறந்தது. ஏய், எனக்கு மீண்டும் உத்தரவு வரும் என்று தெரியும். அங்கேயே ஜட மாதிரி நின்று கொண்டிருக்காதே. அவரது பாக்கெட்டிலிருந்து அதை எடுத்து வா. இந்த முறை ஃபெலுடாவின் இடது பாக்கெட்டில் கைவிட வேண்டியதாயிற்று. அங்கே நான் கண்டெடுத்த பொருள் எனது கையால் நான் இதுவரை தொட்டிருக்காத வகையிலான ஒரு பொருளாகும். முத்துக்களால் கோர்த்து வைரங்கள் பதிக்கப்பட்ட ஒரு நெக்லஸ் தான் அது. இது போன்ற பேரழகு மிக்க நகையை அரசர்களும் பேரரசர்களும் மட்டுமே தொட தகுதியானவர்கள் என்றுதான் நான் எண்ணினேன். இந்த முறை சன்யாலின் கண்ணில் தென்பட்ட ஒளி கோபம் அல்ல, கட்டுக்கடங்காத பேராசையும் மகிழ்ச்சியும் தான் அவரது கண்களில் வெளிப்பட்டது. அதை என்னிடம் கொடு. நான் எனது கையை நீட்டினேன். ஃபெலுடாவின் கைகள் உயர்ந்திருந்தன. லால்மோகன் பாபு முணங்கிக் கொண்டிருந்தார். கொள்ளைக்காரர்கள் தடால்! ஏதோ வலுவான ஒன்று பெட்டியின் மீது மோதி அதை அசைத்த மாதிரி தெரிந்தது. அடுத்த கணத்தில் நிம்மோ தரையில் உருண்டு கொண்டிருந்தான். ஒரு ஜோடி கால்கள் ஜன்னல் வழியாக உள்ளே நுழைந்து அவனை பலமாக எட்டி உதைத்தன.
அவன் கையிலிருந்த துப்பாக்கி வெடித்ததில் பெட்டியின் மேல் புறத்தில் இருந்த விளக்கு வெடித்து சிதறியது. மின்னல் வேகத்தில் ஃபெலுடாவின் கைகள் கீழே இறங்கி அவரது துப்பாக்கியை வெளியே எடுத்தன. பின்னர் இடதுபுறத்தில் இருந்த கதவு மீண்டும் திறந்தது. கொள்ளையனைப் போல உடையணிந்திருந்த ஒருவர் எங்களது பெட்டிக்குள் குதித்தார். எங்கள் மூவருக்குமே அவரை நன்றாக தெரியும். ரொம்ப நன்றி விக்டர் என்றார் ஃபெலுடா.